நம பார்வதி பதையே. ஹரஹர மகாதேவா. விச்சுக்கேடு பொய்க்காகாது என்றிங்கெனை வைத்தாய் இச்சைக்கானார் எல்லாரும் வந்துன் தாள் சேர்ந்தார் அச்சத்தாலே ஆழ்ந்திடுகின்றேன் ஆரூரென் பிச்சை தேவா என் நான் செய்கேன் பேசாயே. பேசப்பட்டேன் நின்னடியாரில் திருநீறே பூசப்பட்டேன் பூதலரால் உன் அடியான் என்று ஏசப்பட்டேன் இனிப்படுகின்றது அமையாதால் ஆசைப்பட்டேன் ஆட்பட்டேன் உன் அடியேனே. அடியேன் அல்லேன் கொல்லோ தானெனை ஆட்கொண்டிலை கொல்லோ அடியாரானார் எல்லாரும் வந்துன் தாள் சேர்ந்தார் செடி சேருடலம் இது நீக்க மாட்டேன் எங்கள் சிவலோகா கடியேன் உன்னை கண்ணார காணுமாறு காணேனே. காணுமாறு காணேன் உன்னை அந்நாள் கண்டேனும் பானே பேசி என் தன்னை படுத்தது என்ன பரஞ்சோதி ஆணே பெண்ணே ஆரமுதே அத்தா செத்தே போயினேன் ஏன் நான் இல்லேன் ஏன் நான் இல்லா நாயினேன் என் கொண்டெழுகேன் எம்மானே. மானேர் நோக்கி உமையாள் பங்கா மறையீரறியா மறையோனே தேனே அமுதே சிந்தைக்கு அறியாய் சிறியேன் பிழை பொறுக்கும் கோனே சிறிதே கொடுமை பறைந்தேன் சிவமாநகர் குறுக போனாரடியார் யானும் பொய்யும் புறமே போந்தோமே. புறமே போந்தோம் பொய்யும் யானும் மெய்யன்பு பெறவே வல்லேன் அல்லா வண்ணம் பெற்றேன் யான் அறவே நின்னை சேர்ந்த அடியார் மற்றொன்றறியாதார் சிரவே செய்து வழிவந்து சிவனே நின் தாள் சேர்ந்தாரே. தாராய் உடையாய் அடியார் அடியேற்குன் தாள் இணையன்பு போரா உலகம் புக்கார் அடியார் புறமே போந்தேன் யான் ஊராமிலைக்க குருட்டாமிலை தாங்கு உன் தாள் இணையன்புக்கு ஆராடியேன் அயலே மயல் கொண்டு அழுகேனே. அழுகேன் நின்பால் அன்பாம் மனமாய் அழல் சேர்ந்த மெழுகே அன்னார் மின்னார் பொன்னார் கழல் கண்டு தொழுதே உன்னை தொடர்ந்தாரோடும் தொடராதே பழுதே பிறந்தேன் என் கொண்டு உன்னை பணி பணிகேனே.
பணிவார் பிணி தீர்த்து அருளிப் பழைய அடியார்க்கு உன் அணியார் பாதம் கொடுத்தி அதுவும் அரிதென்றால் திணியார் மூங்கில் அனையேன் வினையைப் பொடியாக்கி தணியார் பாதம் வந்து ஒல்லை தாராய் பொய்தீர் மெய்யானே. யானே பொய் என் நெஞ்சும் பொய் என் அன்பும் பொய் ஆனால் வினையேன் அழுதால் உன்னைப் பெறலாமே. தேனே அமுதே கரும்பின் தெளிவே தித்திக்கும் மானே அருளாய் அடியேன் உன்னை வந்து உறுமாறே. திருச்சிற்றம்பலம்.